உங்களை வந்து உடனே கலர் ஆக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நீங்கள் சூப்பராக ஃபேராக கலர் ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்கின் ஒயிட்னிங் நைட் க்ரீம் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வின்டர் சீசனில் உங்கள் ஸ்கின்னை வந்து ட்ரை ஆக்காமல் நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த க்ரீம் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த க்ரீம் வந்து உங்கள் ஸ்கின்ல நல்ல ஒரு ஃபேர்னஸ் டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இந்த க்ரீமை வந்து தொடர்ச்சியாக ஒரு 3 டேஸ் நைட் டைமில் வந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஃபோர்த் டேவே வந்து செம்ம ரிசல்ட் வந்து கொடுக்கும். உங்கள் ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷன், டார்க் சர்க்கிள்ஸ் இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்து நீக்கி உங்கள் ஃபேஸை வந்து கலர் ஆக்கிறது மட்டும் இல்லாமல் பயங்கர க்ளோயிங்காகவும் மாய்ஸ்சர்டாகவும் வச்சுக்கும். அப்படி ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ப்ராடக்டான ஒரு சூப்பரான ஸ்கின் ஒயிட்னிங் சோப்போட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி உள்ள நிறைய பேர்த்துக்கு வந்து ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா நிறைய பேர் ஆஃபீஸ், ஸ்கூல் கோயிங் இந்த மாதிரி போயிட்டுருப்பீங்க. அதுக்காக கடையில் கண்ட கண்ட கெமிக்கல் க்ரீம்ஸும் வாங்கி போடுறதுக்கு பயமாக இருக்கும். ஸோ அதுக்காகவே தான் நானே ரெடி பண்ணியிருக்கேன் ஒரு சூப்பரான ஆர்கானிக் சோப். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை. உங்களுக்கு 20 டேஸ் யூஸ் பண்ணும்போது ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டனாகவும் ஸ்கின்ல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா க்ளோயிங்காகவும் இருக்கும். கொஞ்சம் கூட ஸ்கின்னை எந்த விதத்துலையுமே எஃபெக்ட் ஆகாமல் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணாமல் சூப்பராக பிரைட்டன் ஆகக்கூடிய ஒரு செம்ம ஆர்கானிக் பொருள் மட்டும்தான் சேர்த்து நம்ம இந்த சோப்பை ரெடி பண்ணியிருக்கோம். இது கூட நம்மக்கிட்ட 12 ஹெர்ப்ஸ் சேர்த்து ரெடி பண்ண hair growth herbal hair oil plus pigmentation remove பண்ணக்கூடிய natural organic lip balm. So இந்த 3 ப்ராடக்ட் மட்டும் தான் நம்மக்கிட்ட கிடைக்குது. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த சோப் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டேன் ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடும். ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணலாம். 5 இயர் பேபிலேருந்து யூஸ் பண்ணலாம். இப்போ முக்கியமாக பிறந்ததுலேருந்தே கலர் கம்மியாக இருக்கீங்க அப்படின்னா நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும் ஃபேஸை. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டான உளுந்து தான் நமக்கு தேவை. இது நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உளுந்து வந்து நம்ம ஃபேஸில் வந்து பிக்மெண்டேஷனை இமீடியட்டாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மெலனினை கம்மி பண்ணி உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா ஃபேரர் ஸ்கின் டோனாக மாற்றும். இது கூடவே 2 வெந்தயம் சேர்த்திக்கோங்க. அதுவும் நம்மளோட ஸ்கின் ஒயிட்னிங்க்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். வெயிலில் சுற்றுறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கழுத்து பின்னாடி வந்து ரொம்பவே டார்க்னஸ் இருக்கும். ஸோ இந்த க்ரீம் வந்து அதை நல்லாவே ரிமூவ் பண்ணிடும். இப்போ நான் ஆல்ரெடி இந்த உளுந்தை வந்து எடுத்து கழுவி ஒரு 1 ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா உடையிற பதம் வர வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வைக்கும்போது தண்ணி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணி ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த ரோஸ் வாட்டர் எல்லாமே அந்த உளுந்து வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது வந்து பாருங்கள், க்ரீம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சைஸு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன சைஸில் தக்காளி. உருளைக்கிழங்கை நல்லா மண் போக கழுவிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து தோல் நீக்கி எடுத்துக்கலாங்க. இந்த பொட்டேட்டோவில் அசிலிக் ஆசிட் இருக்குது. அதில் வந்து நிறைய ஸ்கின் ஒயிட்னிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இதை நம்ம ஸ்கின்ல யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்மளோட பிளாக் ஸ்பாட்ஸ், பிளெமிஷஸ் இதெல்லாமே நல்லா ரெடியூஸ் பண்ணி பிக்மெண்டேஷனை நல்லா ஃபேட் அவுட் பண்ணி கொடுக்கும். அதனால நம்மளோட ஸ்கின் பார்த்திங்கன்னா அது ஃபேட் ஆக ஆக நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுத்துருது. முக்கியமாக ரொம்பவே அடர்கருமை நீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஹோம் ரெமடியிலுமே பொட்டேட்டோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களோட பிக்மெண்டேஷனை இமீடியட்டாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணும். உடனே வந்து நீங்கள் ஃபேரர் டோன் அச்சீவ் பண்ணிடலாம். ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த நம்ம தோல் நீக்கி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது தக்காளி.
இதையும் வந்து நல்லா கழுவிட்டு இந்த மேலே இருக்க இந்த பார்ட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த உருளைக்கிழங்கை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது தக்காளி, இதையும் இந்த கட் பண்ணிக்கலாம் குட்டியாக. நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு க்ளீனான மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வச்சுருக்கிறது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்கின் கலர் இன்க்ரீஸ் பண்ணிடும். தக்காளியில் வந்து நிறையா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால உங்களோட பிம்பிள்ஸ் எல்லாமே வந்து சுத்தமாக வந்து நீக்கிரும். தக்காளி வந்து உங்களோட ஸ்கின் கலர் இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக வந்து தக்காளி உங்களோட ஸ்கின்னை க்ளோ ஆக்கும். அதே மாதிரி நீங்கள் டே பை டே இந்த க்ரீம் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களோட ஸ்கின் கலரை இந்த தக்காளி வந்து நல்லாவே இம்ப்ரூவைஸ் பண்ணி கொடுக்கும். ஃபேரர் ஸ்கின் டோன் அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு தக்காளி ரெண்டுமே யூஸ் ஆகும். இப்போ வந்து தக்காளி நம்ம வந்து மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்திக்கலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் வந்து சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம ஆல்ரெடி ரோஸ் வாட்டரில் ஊற வச்ச உளுந்து இப்போ இதையும் இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாமே வந்து இதில் சேர்த்தியாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கிளியர் ஸ்கின் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு ஒயிட்டிஷ் டோன் வந்து கொடுக்கும் இந்த நைட் க்ரீம் வந்து டே பை டே நீங்கள் யூஸ் பண்ணும்போது. சைட் எஃபெக்ட்ஸே வராது. இந்த நைட் க்ரீம் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 7 டேஸ் வரைக்கும் வரும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரூம் டெம்பரேச்சர் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் அப்பப்போ வந்து கம்மியாக செஞ்சுட்டு அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த க்ரீம் வந்து செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து சொல்ல மறந்துட்டு இதில் வந்துட்டு சும்மா இவ்வளோண்டு வெந்தயம் வந்து சேர்த்திருக்கேன். இந்த வெந்தயம் வந்து உங்களோட ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்க்கும் ஷைனிங்க்கும் வந்து ஹெல்ப் பண்ணும். இதுவுமே வந்து உங்களோட ஸ்கின்னை வந்து டே பை டே வந்து நல்லா இம்ப்ரூவைஸ் பண்ணி கலர் கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணும். மொத்த க்ரீமுமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு 1 வீக்லேயே வந்து செம்ம ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ இதை வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால் நான் வந்து குலாப் ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணால் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிங்கன்னா போதும். கொஞ்சம் திக்காக இருக்கணும் க்ரீம். நீங்கள் நிறையா சேர்த்துட்டிங்க அப்படின்னா க்ரீம் வந்து தண்ணியாட்டம் ஆகிடும். கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிங்கன்னா போதும். இப்படி இங்கே பாருங்கள் எப்படி அரைச்சிருக்குன்னு. கொஞ்சம் கூட திப்பி திப்பி இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். இதுக்கு வந்து உளுந்து நல்லா ஊறி இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து அரைக்க முடியும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அரைச்சாச்சு. தக்காளிலே வந்து வாட்டர் இருக்குது. உருளைக்கிழங்குலேயும் தக்காளிலையுமே வாட்டர் இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டிங்கன்னா போதும். ஆனால் ரொம்ப வாட்டரி ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கோங்க.
உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு இந்த க்ரீம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கோங்க, அதிகமாக ரெடி பண்ண வேணாம். கொஞ்சமாக ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இது வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உளுந்தில் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுற ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஏவசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். உடனே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும், ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி உளுந்து வந்து உங்களுக்கு நைஸாக பேஸ்ட் ஆகிடும். ஸ்கின்னில் வந்து அப்ளை பண்ணும்போது நல்லாயிருக்கும், கிளியர் ஸ்கின் கிடைக்கும். இது வந்து எந்த ஸ்கின் டைப் இருக்கவங்களும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் சூடுபடுத்திக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிறத வந்து அப்படியே வந்து பேனில் சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து போட்டாச்சு. இது நல்லா திக் பேஸ்ட் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் உங்களுக்கு வந்து நல்லாவே இது திக்காகும். அந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தடில் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சீக்கிரம் வந்து க்ரீம் ஸ்பாயில் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம டேரெக்டாக ஹீட் பண்ணும்போது க்ரீம் 1 வீக் வரைக்கும் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். அது ரூம் டெம்பரேச்சர்னால் 2 டேஸ் வரைக்கும் வச்சுருக்கலாம். எந்த அளவுக்கு போட்டு கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், கீழே விழுகலை. முதல்ல நம்ம எடுத்தது நல்லாவே கீழே விழுந்தது, இப்போ வந்து விழுகவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து நல்லா திக்காயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா அடிகனமான பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே விடுங்க. ஓரளவுக்கு நல்லா திக்காயிடும், உங்களுக்கு பார்த்தாவே வந்து தெரியும். இப்போ நிறைய பேர் வந்து கேட்பீங்க, தக்காளி இல்லைனா உருளைக்கிழங்கு ஏதோ ஒன்று போடலாமா அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டையுமே சேர்த்திக்கோங்க. ரெண்டுமே வந்து ஸ்கின் ஒயிட்னிங்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய ஸ்கின்னை வந்து சீக்கிரம் கலர் ஆக்கணும் அப்படின்னா அப்படியே இருக்க இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க. சூப்பராக வந்து உங்களை நல்ல கலர் ஆக்கிரும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாகிடுச்சு, நல்லா திக்காயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு 1.5 மினிட்ஸ் தாங்க, அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ நல்லா ஆறணும். அதுக்கு இது பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதை ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குன்னு. இப்போ இதில் வந்து நம்ம கோகோனட் ஆயில் வந்து விட்டு மிக்ஸ் பண்ணணும்னா நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கோகோனட் ஆயிலுக்கு பதிலாக கோகோனட் ஆயிலில் ஆல்ரெடி நான் வந்து வேம்பாலம் பட்டை வந்து சோக் பண்ணி வச்சுருக்கேன். வேம்பாலம் பட்டை பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. அது நம்மளோட ஸ்கின்ல இருக்க பிக்மெண்டேஷனை நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நிறைய சேர்த்தக்கூடாதுங்க, ஒரு ட்ராப் அளவுக்கு தான் நம்ம இதில் சேர்த்து போகிறோம்.
இந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கிட்டால் போதும். ஸ்கின்னை வந்து சாஃப்டாகவும் சப்ளாகவும் வச்சுருக்கிறது இல்லாமல் இந்த வின்டர் சீசனில் உங்களுக்கு சுத்தமாக ட்ரைனஸே இருக்காது உங்கள் ஸ்கின்ல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து சோக் பண்ணி வச்சுக்கோங்க. சோக் பண்ணி கொஞ்சமாக சோக் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு நிறைய பட்டை போட்டிருக்கேன். ஏன்னா இந்த பட்டையோட பெனிஃபிட்ஸ் வந்து ஸ்கின்னுக்கு வந்து நிறையவே இருக்குங்க. ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கும். பனிக்காலத்தில் யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த வெடிப்பு வராது, மாய்ஸ்சராக இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம இந்த க்ரீமில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு பீட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா க்ரீமியாக கிடைக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா பட்டரியாக க்ரீமியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நல்ல ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர், இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க சின்னதாக. அதில் வந்து நம்ம இதை அப்படியே போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த கண்டெய்னரில் வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப மாய்ஸ்சர்டாக நல்லா க்ரீமியாக இருக்குது. இதை நீங்கள் டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் 7 டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் வைக்கிறீங்க அப்படின்னா 2 டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜ் இல்லாமல். ஓகே, இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபேஸுக்கு இது நைட் க்ரீம் அப்படிங்கிறதுனால நீங்கள் நைட் டைம் தான் அப்ளை பண்ணணும். ஃபேஸை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நெக்கில் வந்து டார்க் ஏரியாஸ் இருக்குது, இல்லை பேக் சைடு வந்து கழுத்துக்கு பின்னாடி வந்து டார்க்காக இருக்குது அப்படின்னா அங்கேயும் சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்ல ஒரு மசாஜ் கொடுத்து அந்த க்ரீம் வந்து நல்லா ஃபேஸ்க்குள்ளே வந்து அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து தூங்க போய்க்கலாம். பெஸ்ட்டு நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை நைட் மட்டும்தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. நீங்கள் டே டைம் வந்து வெளியில் போகலை அப்படின்னா வீட்டில் வந்துட்டு ஒரு மார்னிங் அப்ளை பண்ணி 1 ஹவர் வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்கின்னை வந்து சுத்தமாக ட்ரை ஆக்காது. இப்போ பாருங்கள், நான் இந்த க்ரீமை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண நல்லாவே வந்து ஸ்கின் அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. நிறைய பேர்த்துக்கு வந்து மார்னிங் வீட்டில் இருக்கிறதுனால அந்த டைம் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால ஸோ நான் அந்த மாதிரி மார்னிங்கே வந்து அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ ஒரு 1 ஹவர் விட்டுட்டேன். இப்போ ஸ்கின்ல வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு, போட்டதே வந்து தெரியல. இப்போ நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். என்னோடய ஃபேஸ் பாருங்கள், நான் சோப் எதுவுமே வந்து போடலை. இந்த க்ரீம் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்போது சோப் போடாதீங்க, சும்மா மட்டும் வாஷ் பண்ணுங்கள். இந்த வின்டர் சீசனில் உங்களுக்கு அந்த ட்ரைனஸ் இருக்காது, நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும், அந்த கருமை இருக்காது. இங்கே பாருங்கள், என்னோடய ஸ்கின் வந்து எந்த அளவுக்கு க்ளோயிங்காக இருக்குது அப்படின்னு. எவ்வளோ டார்க்காக இருக்கவங்களும் போடும்போது 2 to 3 டேஸ்லேயே வந்து சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு என்னோடய ஸ்கின் இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இதோட டெக்ஸ்சர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா நான் லைட்டாக கையில் எடுத்து காட்டுறேன். ஸோ நீங்கள் கடைகளெல்லாம் வந்து க்ரீமே வாங்க வேண்டியதில்லை. ஸோ வீட்லேயே வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும், வேறு லெவலில் ரிசல்ட் கொடுக்குங்க. 1 வீக்கில் உங்களோட ஸ்கின்ல எந்த பிரச்சனையும் வந்து காணாம போயிடும். Dark spots, black spots, pigmentation, pimples, red marks, இந்த மாதிரி தழும்பு, நீண்ட நாள் இந்த மங்கு கூட போட போடவே சீக்கிரம் சரி செஞ்சுருங்க. ஸோ கையில் எடுக்கும்போதே பாருங்கள், ரொம்ப சாஃப்ட்டாகவும் நல்லா க்ளோயிங்காகவும் உங்கள் ஃபேஸை மாற்றிடும்.
ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த க்ரீமை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ரிசல்ட்டை வந்து சொல்லுங்கள். Thank you.